அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொலி என்ன அப்படின்னா, சமூக வலைத்தளங்களில் செய்யப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு காமெடி. அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த தைப்பூசம் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, தைப்பூசம் அன்று தான் நம்ம நாயக்கர் திருமலை நாயக்கர் அவர்களுடைய பிறந்த தினம். இந்த திருமலை நாயக்கர் பிறந்த தினம் வந்துடுச்சுன்னா அது வந்து அதை வைத்து சிலர் வந்து பண்ணுற விஷயங்கள், சமூக வலைத்தளங்களில் பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கேலிக்கூத்தாகவும் நகைச்சுவையாகவும் மாறிப்போச்சு. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற யாருக்குமே வரலாறு தெரியாது. இந்த சமூக வலைத்தளம், ஃபேஸ்புக்கு இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம என்ன வேணாலும் டைட்டில் போட்டு தம்ப்நெயில் போட்டு பரப்பிடலாம், எதை வேணாலும் பரப்பிடலாம், அவதூறை பரப்பிடலாம் அப்படிங்கிற ரேஞ்சில் இன்றைக்கி எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மிகப்பெரிய நகைச்சுவை பாருங்கள். திருமலை நாயக்கர் வந்து இந்த நாயக்கர் மஹால் கட்டியிருக்காப்புல, அதுக்கப்புறம் மீனாட்சி அம்மன் கோயிலோட சுற்றுச்சுவர் கட்டியிருக்காப்புல. இதற்காக வந்து மண் தோண்டியிருக்காரு. தோண்டும் போது அந்த தோண்டின இடங்கள் வந்து மிகப்பெரிய பள்ளமாக மாறிவிட்டது. அந்த தோன்றதுக்கு ஹெல்ப் பண்ணது ஒரு குறிப்பிட்ட சமூகம். ஓகே, ஒரு குறிப்பிட்ட சமூகம், குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள். அவர்கிட்ட திருமலை நாயக்கர்கிட்ட வேலை பார்த்தவங்கன்னு வச்சுக்கலாமே. அதை நம்ம வந்து எதுவும் நம்ம மற்றபடி நம்ம அதை குறைவாக நம்ம பேச வேண்டாம். ஆனால் அவங்ககிட்ட வேலை பார்த்தவங்க வேலை பார்த்து அந்த பள்ளத்தை தோண்டி கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அந்த சுற்றுச்சுவர் கட்டுற சுற்றுச்சுவர் கட்டுறதுக்கும் சுற்றி இருக்கக்கூடிய அந்த திருமலை நாயக்கர் மஹால் கட்டுறதுக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இடம் பள்ளமாயிட்டு அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசும்போது ஒரு தெப்பக்குளமாக தெப்பக்குளமாக மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி வைகை அணையில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியை வந்து தெப்பக்குளத்தில் நிரப்பி அந்த அந்த த தோண்டுறவங்களுக்கும் அந்த மண்ணை தோண்டுறவங்களுக்கும், அதாவது பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து அந்த உரிமையை கொடுக்க, நீங்கள் தான் தோண்டியிருக்கீங்க, அப்போ தெப்பத்தேர் ஓடும்போது நீங்கள் முன்னாடி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உரிமையும் வந்து நாயக்கர் வந்து திருமலை நாயக்கர் கொடுத்துருக்காரு. அது வந்து ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி தான். அதாவது வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து அந்த இடத்த வேலை பார்த்துருக்காங்க, அப்போ அவங்களுக்கு வந்து அந்த உரிமையை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி திருமலை நாயக்கர் பண்ணியிருக்காரு. இப்போ அந்த திருமலை நாயக்கர் பிறந்த தினத்தில் தான் அங்கே வந்து அங்கே தெப்பத்தேர் நடத்துது நடத்துகிறாங்க. ஸோ அதை வந்து அவர்கள் பெருமையாக கருதி கொண்டாடினா பரவாயில்ல. ஆனால் அதை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் பாண்டியர் காலத்தில் பாண்டியர்கள், நாங்கள் பாண்டியர் அதனால தான் எங்களுக்கு இதை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கதையை கட்டி சமூக வலைதளங்களில், சரிப்பா பாண்டியர் பிறந்த நாளைக்கும் நாயக்கர் பிறந்த நாளைக்கும் திருமலை நாயக்கர் பிறந்த நாளைக்கும் என்னப்பா தொடர்பு? சரி தெப்பத்தேர் நீங்கள் விட்டுறீங்களே, நீங்கள் தான் பாண்டியர்களாச்சே, ஒரு பாண்டியர் சுந்தர பாண்டியர் பிறந்த நாளில் கண பண்ணலாம்ல. அது விக்ரம பாண்டியரோட ஜென்ம தினமும் அதே மாதத்தில் தான் வருது, சுந்தர பாண்டியரோட வருது, மாறவர்மன் குலசேகர பாண்டியரோட பிறந்த தினம் வருது, அந்த நாட்களில் பண்ணியிருக்கலாம். அப்படின்னா வெட்டும்பெருமாள் பாண்டியத்தேவரோட ஃபங்க்ஷன் வருது ஏப்ரல் மாதம், அன்னைக்கு பண்ணியிருக்கலாம், அந்த போர் நினைவு நாளில் பண்ணிக்கலாம்.
அதையெல்லாம் விட்டுட்டு திருமலை நாயக்கர் பிறந்த நாளுக்கு வந்து தெப்பத்தேரில் வந்து இழுத்துட்டு அதை வந்து பாண்டியர் தினம் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம பேசணும். இதை இதை இது இதை வந்து எப்படி எடுத்துக்கிறதுனே தெரில. இதுக்கு என்ன சொன்னாலும் யாரும் நம்புவாங்க அப்படிங்கிற மாதிரி பாண்டியர் மரபு வழி. ஆக்சுவலாக ஒரு ஒருத்தர் வந்து நமக்கு ஒரு உரிமையை கொடுத்துட்டு போயிருக்கார் அப்படின்னா அந்த மன்னரை மறக்கக்கூடாது. திருமலை நாயக்கர் இன்றைக்கி வந்து இவ்வளோ எங்களுக்கு வந்து ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற காலத்தில் இவ்வளோ பெரிய ஒரு உரிமையை வந்து மதுரையில் ஒரு தெப்பத்தேர் இருக்கக்கூடிய ஒரு உரிமையை திருமலை நாயக்கர் கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னா அவருக்கு எவ்வளோ பெரிய நன்றி கடனை பெற்றிருக்கணும். அவருடைய புகைப்படத்தை நீங்கள் போடணும், அவரை வந்து கொண்டாடணும். யாரும் உங்களை என்ன தப்பான்னு யாரும் சொல்ல போகிறது கிடையாது. நீங்கள் மற்ற சமூகத்தை தவறாக பேசினா தான் தப்பாக பேசுவாங்களே ஒழிஞ்சு உங்களோட உரிமையை உண்மையான வரலாறை திருமலை நாயக்கர் ஃபோட்டோவை போட்டு அவரோட விழாவை நீங்கள் இன்னும் சிறப்பாக உங்கள் பகுதிகளில் வந்து கொண்டாடி இவ்வளோ பெரிய உரிமையை கொடுத்துட்டு போயிட்டுருக்காரு மதுரையில். மதுரைக்குள்ளே இவ்வளோ பெரிய உரிமை வந்து ஒரு சமூகத்துக்கு இருக்குது அப்படின்னா அப்போ அதை நீங்கள் பெருசாக நினச்சிங்க அப்படின்னா அப்போ அதை வந்து நீங்கள் வந்து திருமலை நாயக்கரை தான் கொண்டாடணும், ஒரு நன்றி கடன். ஆனால் அவரை சொல்லாமல் திருமலை நாயக்கரோட பிறந்த நாளை பெருசாக கொண்டாடிட்டு ஆனால் சமூக வலைதளங்களில் வந்து அவரோட பேரை சொல்லாமல் நீங்கள் மாற்றி பேசிட்டு வாரீங்க. இது இன்றைக்கி சமூக வலைதளத்தில் எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதை வந்து நீங்கள் என்ன பற்றி உருட்டினாலுமே அங்கே தெளிவாக ஆவணங்கள் எல்லாம் மிக தெளிவாக இருக்குது. ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணுலேருந்து தான் இந்த திருமலை நாயக்கரோட பிறந்த நாள் விழா கொண்டாடப்படுது, தெப்பத்தேர் விழா கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் மிகவும் தெளிவாக ஆவணங்களாக இருக்குது. இதை வச்சு நீங்கள் என்ன தான் சுற்றினாலும் சரி, சமூக வலைத்தளங்களை என்ன ரைட்டப் எழுதினாலும் சரி, அதை எதையுமே மாற்ற முடியாது. ஸோ திருமலை நாயக்கரோட பிறந்த நாளை நீங்கள் வருடந்தோறும் சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னா இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.